வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 8/5/2025 ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு, அது போக திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவு, விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து நம்ம சேனல் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்ட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வீடியோ பாருங்கள். தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி 150 ப்ளஸுக்கும், சாகோ காஞ்சனா தக்காளி 130க்கும், மதன் தக்காளி 120க்கும், இதர தக்காளிகள் 100 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயே ஒரு பேசுபொருளாக இந்த இடத்துல கருதப்படுவது பச்சை மிளகாய் தானுங்க. சம்பா மிளகாய் வெறும் 8 ரூபாய்க்கும், உருண்டை மிளகாய் 8 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு எந்த வித முன்னேற்றமின்றி விலை இறங்கால் உடச்சத்தில் வருதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 8 ரூபாயிலிருந்து மேலே விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் விலை ஒரு சராசரியாக இந்த இடத்துல கொஞ்சம் உயர்ந்துட்டு போகுதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி கிலோ 80க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 40 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே ஒரு பேசு பொருள் வந்து எப்போவுமே ஒரு பரபரப்பாக சொல்கிற சின்ன வெங்காயம் தானுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 43 44 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லாங்க. காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் இன்றைக்கி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் வந்தால் 35 ரூபாயிலிருந்து 37 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க காயை போல். போன வாரத்துக்கு இந்த 2 நாளாக விலை கொஞ்சம் டவுனுங்க. பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 160க்கும், செகண்ட் குவாலிட்டி 120க்கும், பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் கத்திரிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 8 to 16 வரைக்கும், பவானி 15 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க, இதுக்கு பேர் பச்சை பயிருமாங்க. இதுக்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 16 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 65 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 63க்கும், மரத்துக்காய் 35 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 26 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, பேப்பர் சுரை 5 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 7 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 4 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 13 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. வியாபாரம் ஓரளவுக்கு நார்மலாக விற்பனையாகிட்டு இருக்குதுங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக விலை இல்லைங்க. அதிகபட்ச விலையை 7 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 110க்கும், செகண்ட் குவாலிட்டி 80க்கும், புள்ளி தேர்டு குவாலிட்டி பழமெல்லாம் 50 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. புடலங்காய்ங்க குட்டை நகரம், குட்டை ரகம், நெட்டை ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கும், பந்தல்காய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காயுமாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை கொத்தாவரங்காய் 14 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 3 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ 4 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. தினசரியும் நீங்கள் எங்கிருந்தாலும் காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் ஒரு ஆப்ஷன் கேட்க கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.